ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. இன்றைக்கி பெருங்காட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த நண்டு கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், தக்காளி பழம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு சோம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி பழம் சேர்த்து அதையும் நம்ம வதக்கிக்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகு ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கல்லுப்பையும் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். நல்லா வதங்கின பிறகு நம்ம நண்டெல்லாம் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஃபஸ்ட்டு மசாலாவோட நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.